குறை தீராது. அந்த நிலைமைக்கு இங்கே வந்தாச்சுன்னா எல்லா கோவிலுக்கும் போயிட்டு தான் இங்கே வராங்க. வந்தாச்சுன்னா இது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னாக்கா அவங்க ஓப்பனாக பேசி இந்த நிலைமைக்கு இருக்குது, இப்படி செய்தால் நல்லாகும்ப்பா அப்படின்னு சொன்னாக்கா அவங்க நல்லபடியாக குணமாயிட்டுமா, நல்லா இருக்கேன், எனக்கு குழந்தை குட்டிங்களோட சம்பவமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், குடிக்காரங்களை நீ திருத்தி வச்சுருக்கேன், நல்லபடியாக இருக்கும், இடம் வாங்குகிறோம், வீடு கட்டிட்டோம், எல்லாமே செய்கிறோம். அவங்களோட கஷ்டம்தான் இருந்தாலும் திருத்தி வாழ வைக்கிறோம். அவ்வளோதான் எங்களோட கடமையெல்லாம். இனிமேல் மென்மேலும் சிறப்பாக அமையணும்னா எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்தாச்சுன்னா நல்லபடியாக பலன் அளிக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது என் கையில். இதுவரையிலும் என் கையில் எதுவும் ஃபெயிலர் கிடையாது. நல்லபடியாக போயின்னு இருக்குது. 22வது வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல். எப்பவுமே ஏமாற்றல் வேலை எங்களுக்கு பிடிக்காது.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய், அப்படி தான் பேசுவோம். மற்றபடி எதுனா காணிக்க வச்சா கூட தூக்கி விசிறி அடிச்சிடுவோம். அது எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டோம், எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டோம். தனியாக வந்தால் மட்டும் குறி நடத்த மாட்டோம். அதாவது ரிப்போர்ட் பிரகாரம் தான் நாங்கள் எழுதி வாங்கி தான் ரிப்போர்ட் பிரகாரம் தான் எழுதி கொடுத்து நாங்கள் குறி நடத்துவோம். மற்றபடி அந்த நேம் போர்டெல்லாம் வந்து அகல் விளக்கு ஒளியில தான் எனக்கு தெரியும். மற்றபடி சாதாரணமாக இருக்கும் போதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த நிலைமைக்கு இருக்கும்போது யாராவது அசால்ட்டாக வந்தாங்கன்னா திருடு கண்டுபிடிப்போம். திருடு போச்சுன்னா காரு, இப்போ ஏற்கனவே ராணிப்பேட்டையில் அக்பர் பாஷான்ற ஒரு லாரியை கண்டுபிடிச்சி தந்திருக்கோம். போர்டு போட்டுக்கிட்டு காலில் விழணும் கையில் விழணுன்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. காலில் விழுந்தால் திட்டிடுவேன். மனசாட்சியோடு நல்லபடியாக இருந்தால் அதுவே சந்தோஷம். எனக்கு அன்புக்கு மட்டும்தான் நான் அடிமை மக்களுக்கு. மற்றபடி ஆசை பாசம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஆசை என்பது அறவே அத்துட்டே இந்த 38 வயசில் அந்த நிலைமைக்கு இருந்தேன். இப்போவும் இருந்துன்னு தான் இருக்கேன். பல ஏழைங்களை திருத்துறேன். பணக்காரனாக வந்தால் கூட சரி, அவன் கையில் ஒரு காசு இவன் கையில் ஒரு காசெல்லாம் வாங்குறது கிடையாது.
இங்கே வந்து பேரோடு வரும் ஆவி 5 தலைமுறையோட பேரோட. அந்த ஆவி எப்படி இறந்துச்சோ, ஆவி விஷங்குச்சா அந்த எப்படி விஷங்குச்சா நுர வருதோ அதே போல் நேச்சராக வந்து காமிப்பாங்க. 5 தலைமுறையோட பேரோட வரும். எங்கே டில்லியில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் பேர் வரும். 5 தலைமுறையோட பேரோட சொல்லுவாங்க. அகல்வலுக்கு பூஜை இருக்குது, அகல்வலுக்கு வீட்டு குடும்பத்துக்கு பார்க்கறது, உடம்பு சரியில்லாம பார்க்கறது, திருடு போனால் பார்க்கறது, இல்லைன்னா பார்ப்பாங்க. அகல்வலுக்குள்ளே பார்ப்பாங்க. கல்யாணம் பாக்கி இல்லைன்னா அகல்வலுக்கு பார்க்கறது, புத்திர பாக்கி இல்லைன்னா அகல்வலுக்கு பார்க்கறது. அவங்க என்ன நாகதோஷம் இருந்தால் இங்கே நிவர்த்தி ஆகிடும். இங்கே கல் வச்சுட்டா நாகதோஷம் கல் வச்சா நிவர்த்தி ஆகிடும். இந்த மரம் வேப்ப மரம் நூல் கட்டி அது சுற்றினா நிவர்த்தி ஆகிடும். அந்த கல்யாணம் உடனே கூடிடும். எந்த பில்லிசும் அழுத்திடும். இந்த பேய் பிசாசி ஓட்டுவாங்க. கேஷிட்டோடு தான் அங்கங்கே பம்பில் அடிக்கிறது, ஜாட்டில் அடிக்கிறது, அங்கே அங்கே இது பண்ணுவாங்க. இங்கே வந்து கேஷிட்டில் தான் ஓட்டி கேஷிட் பாடி அம்மன் பாட்டு ஓடி தான் ஓட்டுறது.
எங்கேருந்துலாம் வர்றாங்க நம்ம கோயிலுக்கு?
பெங்களூர்லேருந்து வராங்க, சீமகாலேருந்து வராங்க, மதுரை, சென்னை லோக்கல் ஏரியாங்க, வேலூர், ஆரணி எல்லா ஏரியாலேருந்து வருவாங்க. இப்போ கூட அமெரிக்காலேருந்து ஃபோன் வந்துச்சு. இந்த அம்மன் பாட்டு, எங்கள் அம்மன் பாட்டெல்லாம் கேட்டு ஃபோன் பண்ணாங்க. இது போல் சொல்லுங்க, நான் இங்கேருந்து எங்கள் ஹோட்டல்லேருந்து போகல சரியா, அதனால் இப்போ இங்கேருந்து பேர் சொன்னாங்க அம்மா. அது சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஒரு வாரமாக பண்ணுகிறாங்க அவங்க கேஷா.
அருள்வாக்கு கேட்க வர்றவங்க என்னென்னலாம் எடுத்துட்டு வரணும் வீட்டுல இருந்து?
இங்கே இருக்குது, இங்கே கடை பக்கத்துலேயே இருக்குது. வத்தி, 3 எலுமிச்சை பழம், கற்பூரம், எண்ணெய், வத்தலை பாக்கு அது எடுத்து வச்சு அகலுக்கு நீட்டிட்டு இங்கேயே பார்ப்பாங்க. இங்கே உக்காஞ்சி இங்கேயே பார்ப்பாங்க. எல்லாமே இங்கே இது பேர் ரிப்போர்ட் எழுதி தரணும், இங்கே சீட்டு எழுதி தரணும், என்னென்ன குறைக்குதோ அது எழுதி தரணும். அது பார்த்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அது தூக்கி அவங்க போட்டுருவாங்க. அது அப்படியே அகல்விளக்கு பார்த்து அப்படியே நேச்சுராக பார்ப்பாங்க. அம்மன் சக்தி இந்த உலகமே அங்கே அப்படியே பார்ப்பாங்க. என்னென்ன நடக்குது இந்த யம உலகத்தில் என்ன நடக்குது, பிரம்மா என்ன என்ன பண்ணுறா எல்லாமே பார்ப்பாங்க. இது சத்தியமாக நடக்குது. இந்த அம்மன் சக்தியில் பாம்பு தோல் உச்சிட்டு இருந்துச்சு. நான் ஒரு அந்த அமாசியில் ஒரு அமாசியில் வந்து நான் தான் புடவை கேட்டினேன். கேட்டினோடனே தோல் உச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே நாங்கள் இங்கெல்லாம் பத்துனே இருக்கிறோம், இங்கே தான் படுக்கிறோம். அம்மா இங்கே தான் படுப்பாங்க, எல்லாமே படுப்போம். இங்கே அப்படியே அம்மன் தோல் உச்சிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு அந்த அம்மன் சக்தி அங்கே கோயில் இருக்குது பின்னாடி. அங்கே வந்து 48 நாள் தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். அதில் நாகெல்லாம் போயிட்டு இருந்தோம். அப்படியே விளையாடினே போவோம். அப்படியே பார்த்தோம். நாங்கள் வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தோம். அது இதாகிடுச்சு. எல்லாமே நடக்கும்.
இந்த கோயிலோட விசேஷ நாட்கள்லாம் என்னென்ன நாள்?
விசேஷம்னா டெய்லி தான். அவர் டெய்லி சொல்லுவாங்க. அங்கங்கே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை குறி சொல்லுவாங்க. அங்கெல்லாம் கிடையாது. இங்கே வந்து டெய்லியும் இந்த அரைமுட்டு அந்த அதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் கிருத்திகை, அந்த தேய்பிறை, நடுப்பத்து அதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் குறி நடக்கும்.
இப்போ திருமணம் ஆகாதவங்களாம் என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் இருக்காங்க?
பரிகாரம் இருக்குது. அவங்க வீட்டில் எப்படி பில்லி சுண்ணுவாங்க எவனா பண்ணிட்டு இருந்தா, அவங்க பங்காளிங்க ஏன்னா எதிரிங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தால் அவங்க எதனா பாம்பு அடிச்சிட்டு இருந்தாலும் இங்கே வந்து கண்டுபிடிச்சி இதனால தான் அங்கே கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. கல்யாணம் இது பில்லி சுனி வச்சுட்டு இருக்காங்கோ, சூனி வச்சுட்டு இருக்கிறாங்கோ, அதனால் கல்யாணம் ஆகலை, இது எடுத்துட்டா நிவர்த்தி ஆகிடும். இந்த பாம்பு சர்ப்பம் நாகதோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிடும். அது செஞ்சிட்டா நிவர்த்தி ஆகிடும்.
இப்போ குழந்தை பாக்கியம் வேணும்னா அது என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அந்த கோயிலில்?
அதுதான் நாகதோஷம் இருந்தாலும் நாகக்கல் வைக்கணும். அந்த கல்வெட்டு இருக்குது, கல்வெட்டு வைக்கணும். அது கல்வெட்டுக்கு கண் திறந்து எல்லாம் சாயங்கெல்லாம் பண்ணால் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அது முழு மனதாக இருக்கணும். முழு மனசாக இருந்தால் எல்லாமே நடக்கும். இந்த கோயிலில் அத்திமலைப்பட்டு எல்லையில் எல்லாமே நடக்கும். இது சக்திமா
இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி வரணும்?
கோயில் வரணும்னா எங்கள் இது Arani to Vellore, Arani to Vellore centre Onnupuram stopping, Onnupuram ஸ்டாப்பிங்லேருந்து 1 kilometre Athimalapattu உள்ள கிராமத்தில் வரணும், உள்ளே வரணும்.
இங்கே மாரியம்மன் நாடி வந்து எங்கள் வீட்டில் பில்லி சூனியம் இருந்து எடுத்த பிறகு எனக்கு அழகான ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கிறான்.
சிறுநீரக பிராப்தத்தில் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தேன். அம்மா வந்து நல்லபடியாக நான் பண்ணித்தரேன், சாமியாண்ட பழம் வச்சாங்க, நல்லா ஆச்சு, உடம்பு ஆரோக்கியமாச்சு. இப்போ நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எங்கள் குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க. ஃபேமிலியில் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா இருக்குது. எங்கள் அக்கா பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருந்தது, அம்மா கிட்ட வந்தோம், பேய் ஓட்டினாங்க.
கல்யாணம் ஆகாமல் இருந்தது, கல்யாணம் ஆச்சு அந்த பொண்ணுக்கு. எல்லாருமே இப்போ ஃபேமிலியில் எல்லாரும் நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லாமல். அம்மாவோட அருள்வாக்கால் எல்லாருமே இப்போ இங்கே வரவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்குது. அம்மாவை நம்பி வந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
எனக்கு அடுத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. என்னால் நடக்க முடியாது. நானும் எங்கெங்கேயோ செலவு பண்ணேன். என் செலவுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. இன்ஜெக்ஷன் பண்ணாலும் அதிகமாக ஆகுது. இங்கே வந்த பிற்பாடு தான் ஏதோ அந்த அம்மா புண்ணியத்தினால எனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணாதவே பட்டுன்னு தூக்கியாந்து விட்டாங்க. 1க்கு 2 கூட நான் எழுந்து போக முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. இங்கே தூக்கியாந்து விட்ட பிற்பாடு இன்றைக்கி சரியாயிடுச்சு.
எத்தனை வருஷமா உங்களுக்கு இந்த பிரச்சனை?
எனக்கு 3 வருஷமாக இருந்தது. 3 வருஷத்தில் இங்கே வந்து 2 மாதம் தான் ஆகுது. இந்த 2 மாதத்தில் ஒரு மாதத்துலேயே அப்படியே ஒரு 10 நாள் கூட இல்லை, கையால் பிடிச்ச மாதிரி எழுந்து நடந்தேன். அந்த அளவுக்கு குணமாக இருக்குது. அந்த அளவுக்கு எங்கள் அம்மா எனக்கு அப்படியே எனக்கு தூக்கி விட்டாங்க.
முன்னோர்களுடைய குறி வந்து கேட்டோம். முன்னோருடைய இறந்த குறி கேட்டோம். அதில் அம்மா அவங்க எல்லாருடைய பெயர்களும் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பல இடத்துல வந்து கேட்டிருக்கேன். ஆனால் அந்த இடத்துல வந்து யாருடைய பெயரும் சொல்ல மாட்டாங்க, சரியாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து கேட்ட இடத்துல எங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்தது. நாங்கள் வந்து கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு கண்ணீர் விட்டு அழுதோம். அழுது எல்லாம் குடும்பத்தோடு அழுதோம். ஏன்னா எங்கள் அப்பா இறந்தபடியே அவங்க எப்படி இறந்தாருன்றதை அவங்க அம்மா வந்து ஆவியாக அவங்க உருவத்தில் அதை நாங்கள் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
குடும்பத்தில் பிரச்சனை, மாடு வந்து செத்து போயிடுச்சுது. அதனால் இங்கே வந்து கேட்டேன். கேட்டதுனால அது நல்லபடியாக அந்த அம்மா பண்ணி கொடுத்தாங்க. அதை பண்ணதுனால இப்போ நல்லா இருக்கிறோம். அதேமாரி சூனியம் வச்சுட்டு இருந்தாங்க, அதையும் எடுத்துட்டோம். அது எடுத்ததுனால நல்லா ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அப்பாவுக்கு அந்தமாரி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாக்கிட்ட வந்து நான் அழுதேன். அழுததுக்காக இந்தமாரி குட்டி தண்ணியில் கரைச்சிட்டு இருந்தாங்க, அதனால் அப்பாவை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அவரும் இறந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மாவை நாங்களும் விடல. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா காலில் விழுந்து கேட்டேன், என்னம்மா பண்ணுறது, தனியாக விட்டு போயிட்டாரு அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்காக நான் இருக்கிறேன் குட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் அந்த அம்மா காலடியிலே வந்து சரணம் அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த அம்மா கூடயே தொண்டு செஞ்சுக்கின்னு இங்கே இருக்கிறேன்.
குறை தீராது. அந்த நிலைமைக்கு இங்கே வந்தாச்சுன்னா எல்லா கோவிலுக்கும் போயிட்டு தான் இங்கே வராங்க. வந்தாச்சுன்னா இது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னாக்கா அவங்க ஓப்பனாக பேசி இந்த நிலைமைக்கு இருக்குது, இப்படி செய்தால் நல்லாகும்ப்பா அப்படின்னு சொன்னாக்கா அவங்க நல்லபடியாக குணமாயிட்டுமா, நல்லா இருக்கேன், எனக்கு குழந்தை குட்டிங்களோட சம்பவமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், குடிக்காரங்களை நீ திருத்தி வச்சுருக்கேன், நல்லபடியாக இருக்கும், இடம் வாங்குகிறோம், வீடு கட்டிட்டோம், எல்லாமே செய்கிறோம். அவங்களோட கஷ்டம்தான் இருந்தாலும் திருத்தி வாழ வைக்கிறோம். அவ்வளோதான் எங்களோட கடமையெல்லாம். இனிமேல் மென்மேலும் சிறப்பாக அமையணும்னா எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்தாச்சுன்னா நல்லபடியாக பலன் அளிக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது என் கையில். இதுவரையிலும் என் கையில் எதுவும் ஃபெயிலர் கிடையாது. நல்லபடியாக போயின்னு இருக்குது. 22வது வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல். எப்பவுமே ஏமாற்றல் வேலை எங்களுக்கு பிடிக்காது.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய், அப்படி தான் பேசுவோம். மற்றபடி எதுனா காணிக்க வச்சா கூட தூக்கி விசிறி அடிச்சிடுவோம். அது எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டோம், எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டோம். தனியாக வந்தால் மட்டும் குறி நடத்த மாட்டோம். அதாவது ரிப்போர்ட் பிரகாரம் தான் நாங்கள் எழுதி வாங்கி தான் ரிப்போர்ட் பிரகாரம் தான் எழுதி கொடுத்து நாங்கள் குறி நடத்துவோம். மற்றபடி அந்த நேம் போர்டெல்லாம் வந்து அகல் விளக்கு ஒளியில தான் எனக்கு தெரியும். மற்றபடி சாதாரணமாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த நிலைமைக்கு இருக்கும்போது யாராவது அசால்ட்டாக வந்தாங்கன்னா திருடு கண்டுபிடிப்போம். திருடு போச்சுன்னா காரு, இப்போ ஏற்கனவே ராணிப்பேட்டையில் அக்பர் பாஷான்ற ஒரு லாரியை கண்டுபிடிச்சி தந்திருக்கோம். போர்டு போட்டுக்கிட்டு காலில் விழணும் கையில் விழணுன்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. காலில் விழுந்தால் திட்டிடுவேன். மனசாட்சியோடு நல்லபடியாக இருந்தால் அதுவே சந்தோஷம். எனக்கு அன்புக்கு மட்டும்தான் நான் அடிமை மக்களுக்கு. மற்றபடி ஆசை பாசம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஆசை என்பது அறவே அத்துட்டே இந்த 38 வயசில் அந்த நிலைமைக்கு இருந்தேன். இப்போவும் இருந்துன்னு தான் இருக்கேன். பல ஏழைங்களை திருத்துறேன். பணக்காரனை வந்தால் கூட சரி, அவன் கையில் ஒரு காசு இவன் கையில் ஒரு காசெல்லாம் வாங்குறது கிடையாது.
இங்கே வந்து பேரோடு வரும் ஆவி, 5 தலைமுறையோட பேரோட. அந்த ஆவி எப்படி இறந்துச்சோ, ஆவி விஷங்குச்சா அந்த எப்படி விஷங்குச்சா நுர வருதோ அதே போல் நேச்சுராக வந்து காமிப்பாங்க. 5 தலைமுறையோட பேரோட வரும். எங்கே டில்லியில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் பேர் வரும். 5 தலைமுறையோட பேரோட சொல்லுவாங்க. அகல்வலுக்கு பூஜை இருக்குது, அகல்வலுக்கு வீட்டு குடும்பத்துக்கு பார்க்கறது, உடம்பு சரியில்லாம பார்க்கறது, திருடு போனால் பார்க்கறது, இல்லைன்னா பார்ப்பாங்க. அகல்வலுக்குலேயே பார்ப்பாங்க. கல்யாணம் பாக்கி இல்லைன்னா அகல்வலுக்கு பார்க்கறது, புத்திர பாக்கி இல்லைன்னா அகல்வலுக்கு பார்க்கறது. அவங்க என்ன நாகதோஷம் இருந்தால் இங்கே நிவர்த்தி ஆகிடும். இங்கே கல் வச்சுட்டா நாகதோஷம் கல் வச்சா நிவர்த்தி ஆகிடும். இந்த மரம் வேப்ப மரம் நூல் கட்டி அது சுற்றினா நிவர்த்தி ஆகிடும். அந்த கல்யாணம் உடனே கூடிடும். எந்த பில்லிசும் அழுத்திடும். இந்த பேய் பிசாசி ஓட்டுவாங்க. கேஷிட்டோடு தான் அங்கங்கே பம்பில் அடிக்கிறது, ஜாட்டில் அடிக்கிறது, அங்கே அங்கே இது பண்ணுவாங்க. இங்கே வந்து கேஷிட்டில் தான் ஓட்டி கேஷெட் பாடி அம்மன் பாட்டு ஓடி தான் ஓட்டுறது.
எங்கேருந்துலாம் வர்றாங்க அந்த கோயிலுக்கு?
பெங்களூர்லேருந்து வராங்க, சீமகாலேருந்து வராங்க, மதுரை, சென்னை லோக்கல் ஏரியாங்க, வேலூர், ஆரணி எல்லா ஏரியாலேருந்து வருவாங்க. இப்போ கூட அமெரிக்காலேருந்து ஃபோன் வந்துச்சு. இந்த அம்மன் பாட்டு, எங்கள் அம்மன் பாட்டெல்லாம் கேட்டு ஃபோன் பண்ணாங்க. இது போல் சொல்லுங்க, நான் இங்கேருந்து எங்கள் ஹோட்டல்லேருந்து போகல சரியா, அதனால் இப்போ இங்கேருந்து பேர் சொன்னாங்க அம்மா. அது சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஒரு வாரமாக பண்ணுகிறாங்க அவங்க கேஷா.
அருள்வாக்கு கேட்க வர்றவங்க என்னென்னலாம் எடுத்துட்டு வரணும் வீட்டுல இருந்து?
இங்கே இருக்குது, இங்கே கடை பக்கத்துலேயே இருக்குது. வத்தி, 3 எலுமிச்சை பழம், கற்பூரம், எண்ணெய், வத்தலை பாக்கு அது எத்தனை வச்சு அகலுக்கு நீட்டிட்டு இங்கேயே பார்ப்பாங்க. இங்கே உக்காஞ்சி இங்கேயே பார்ப்பாங்க. எல்லாமே இங்கே இது பேர் ரிப்போர்ட் எழுதி தரணும், இங்கே சீட்டு எழுதி தரணும், என்னென்ன குறைக்குதோ அது எழுதி தரணும். அது பார்த்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அது தூக்கி அவங்க போட்டுருவாங்க. அது அப்படியே அகல்விளக்கு பார்த்து அப்படியே நேச்சுராக பார்ப்பாங்க. அம்மன் சக்தி இந்த உலகமே அங்கே அப்படியே பார்ப்பாங்க. என்னென்ன நடக்குது இந்த யம உலகத்தில் என்ன நடக்குது, பிரம்மா என்ன என்ன பண்ணுறான் எல்லாமே பார்ப்பாங்க. இது சத்தியமாக நடக்குது. இந்த அம்மன் சக்தியில் பாம்பு தோல் உச்சிட்டு இருந்துச்சு. நான் ஒரு அந்த அமாசியில் ஒரு அமாசியில் வந்து நான் தான் புடவை கேட்டினேன். கேட்டினோடனே தோல் உச்சிட்டு இருந்துச்சு அப்படியே. நாங்கள் இங்கெல்லாம் பத்துனே இருக்கிறோம், இங்கே தான் படுக்கிறோம். அம்மா இங்கே தான் படுப்பாங்க, எல்லாமே படுப்போம். இங்கே அப்படியே அம்மன் தோல் உச்சிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு அந்த அம்மன் சக்தி அங்கே கோயில் இருக்குது பின்னாடி. அங்கே வந்து 48 நாள் தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். அதில் நாகெல்லாம் போயிட்டு இருந்தோம். அப்படியே விளையாடினே போவோம். அப்படியே பார்த்தோம். நாங்கள் வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தோம். அது இதாகிடுச்சு. எல்லாமே நடக்கும்.
இந்த கோயிலோட விசேஷ நாட்கள்லாம் என்னென்ன நாள்?
விசேஷம்னா டெய்லி தான். அவர் டெய்லி சொல்லுவாங்க. அங்கங்கே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை குறி சொல்லுவாங்க. அங்கே கிடையாது. இங்கே வந்து டெய்லியும் இந்த அரைமுட்டு அந்த அதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் கிருத்திகை, அந்த தேய்பிறை, நடுப்பத்து அதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் குறி நடக்கும்.
இப்போ திருமணம் ஆகாதவங்களாம் என்ன மாதிரி பரிகாரம் ஏதாவது இருக்கா?
பரிகாரம் இருக்குது. அவங்க வீட்டில் எப்படி பில்லி சுண்ணுவாங்க எவனா பண்ணிட்டு இருந்தா, அவங்க பங்காளிங்க எவனா எதிரிங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தால் அவங்க எதனா பாம்பு அடிச்சிட்டு இருந்தாலும் இங்கே வந்து கண்டுபிடிச்சி இதனால தான் அங்கே கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. கல்யாணம் இது பில்லி சுனி வச்சுட்டு இருக்கிறாங்கோ, சூனி வச்சுட்டு இருக்கிறாங்கோ, அதனால் கல்யாணம் ஆகலை, இது எடுத்துட்டா நிவர்த்தி ஆகிடும். இந்த பாம்பு சர்ப்பம் நாகதோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிடும். அது செஞ்சிட்டா நிவர்த்தி ஆகிடும்.
இப்போ குழந்தை பாக்கியம் வேணும்னா அது என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அந்த கோயிலில்?
அதுதான் நாகதோஷம் இருந்தாலும் நாகக்கல் வைக்கணும். அந்த கல்வெட்டு இருக்குது, கல்வெட்டு வைக்கணும். அது கல்வெட்டுக்கு கண் திறந்து எல்லாம் சாயங்கெல்லாம் பண்ணால் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அது முழு மனதாக இருக்கணும். முழு மனசாக இருந்தால் எல்லாமே நடக்கும். இந்த கோயிலில் அத்திமலைப்பட்டு எல்லையில் எல்லாமே நடக்கும். இது சக்திமா.
இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி வரணும்?
கோயில் வரணும்னா எங்கள் Arani to Vellore, Arani to Vellore centre Onnupuram stopping, Onnupuram ஸ்டாப்பிங்லேருந்து 1 kilometre Athimalapattu உள்ள கிராமத்தில் வரணும், உள்ளே வரணும்.
ஆரணி to
இங்கே மாரியம்மன் நாடி வந்து எங்கள் வீட்டில் பில்லி சூனியம் இருந்து எடுத்த பிறகு எனக்கு அழகான ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கிறான்.
சிறுநீரக பிராப்தத்தில் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தேன். அம்மா வந்து நல்லபடியாக நான் பண்ணித்தரேன், சாமியாண்ட பழம் வச்சாங்க, நல்லா ஆச்சு, உடம்பு ஆரோக்கியமாச்சு. இப்போ நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எங்கள் குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க. ஃபேமிலியில் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா இருக்குது. எங்கள் அக்கா பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருந்தது, அம்மா கிட்ட வந்தோம், பேய் ஓட்டினாங்க.
கல்யாணம் ஆகாமல் இருந்தது, கல்யாணம் ஆச்சு அந்த பொண்ணுக்கு. எல்லாருமே இப்போ ஃபேமிலியில் எல்லாரும் நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லாமல். அம்மாவோட அருள்வாக்கால் எல்லாருமே இப்போ இங்கே வரவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்குது. அம்மாவை நம்பி வந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
எனக்கு அடுத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. என்னால் நடக்க முடியாது. நானும் எங்கெங்கேயோ செலவு பண்ணேன். என் செலவுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. இன்ஜெக்ஷன் பண்ணாலும் அதிகமாக ஆகுது. இங்கே வந்த பிற்பாடு தான் ஏதோ அந்த அம்மா புண்ணியத்தினால எனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணாதவே பட்டுன்னு தூக்கியாந்து விட்டாங்க. 1க்கு 2 கூட நான் எழுந்து போக முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. இங்கே தூக்கியாந்து விட்ட பிற்பாடு இன்றைக்கி சரியாயிடுச்சு.
எத்தனை வருஷமா உங்களுக்கு இந்த பிரச்சனை?
எனக்கு 3 வருஷமாக இருந்தது. 3 வருஷத்தில் இங்கே வந்து 2 மாதம் தான் ஆகுது. இந்த 2 மாதத்தில் ஒரு மாதத்துலேயே அப்படியே ஒரு 10 நாள் கூட இல்லை, கையால் பிடிச்ச மாதிரி எழுந்து நடந்தேன். அந்த அளவுக்கு குணமாக இருக்குது. அந்த அளவுக்கு எங்கள் அம்மா எனக்கு அப்படியே எனக்கு தூக்கி விட்டாங்க.
முன்னோர்களுடைய குறி வந்து கேட்டோம். முன்னோருடைய இறந்த குறி கேட்டோம். அதில் அம்மா அவங்க எல்லாருடைய பெயர்களும் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பல இடத்துல வந்து கேட்டிருக்கேன். ஆனால் அந்த இடத்துல வந்து யாருடைய பெயரும் சொல்ல மாட்டாங்க, சரியாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து கேட்ட இடத்துல எங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்தது. நாங்கள் வந்து கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு கண்ணீர் விட்டு அழுதோம். அழுது எல்லாம் குடும்பத்தோடு அழுதோம். ஏன்னா எங்கள் அப்பா இறந்தபடியே அவங்க எப்படி இறந்தாருன்றதை அவங்க அம்மா வந்து ஆவியாக அவங்க உருவத்தில் அதை நாங்கள் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
குடும்பத்தில் பிரச்சனை, மாடு வந்து செத்து போயிடுச்சுது. அதனால் இங்கே வந்து கேட்டேன். கேட்டதுனால அது நல்லபடியாக அந்த அம்மா பண்ணி கொடுத்தாங்க. அதை பண்ணதுனால இப்போ நல்லா இருக்கிறோம். அதேமாரி சூனியம் வச்சுட்டு இருந்தாங்க, அதையும் எடுத்துட்டோம். அது எடுத்ததுனால நல்லா ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அப்பாவுக்கு அந்தமாரி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாக்கிட்ட வந்து நான் அழுதேன். அழுததுக்காக இந்தமாரி குட்டி தண்ணியில் கட்டிட்டு இருந்தாங்க, அதனால் அப்பாவை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அவரும் இறந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மாவை நாங்களும் விடல. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா காலில் விழுந்து கேட்டேன், என்னம்மா பண்ணுறது, தனியாக விட்டு போயிட்டாரு அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்காக நான் இருக்கிற குட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் அந்த அம்மா காலடியிலே வந்து சரணம் அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த அம்மா கூடயே தொண்டு செஞ்சுக்கின்னு இங்கே இருக்கிறேன்.
குறை தீராது. அந்த நிலைமைக்கு இங்கே வந்தாச்சுன்னா எல்லா கோவிலுக்கும் போயிட்டு தான் இங்கே வராங்க. வந்தாச்சுன்னா இது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னாக்கா அவங்க ஓப்பனாக பேசி இந்த நிலைமைக்கு இருக்குது, இப்படி செய்தால் நல்லாகும்ப்பா அப்படின்னு சொன்னாக்கா அவங்க நல்லபடியாக குணமாயிட்டுமா, நல்லா இருக்கேன், எனக்கு குழந்தை குட்டிங்களோட சம்பவமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், குடிக்காரங்களை நீ திருத்தி வச்சுருக்கேன், நல்லபடியாக இருக்கும், இடம் வாங்குகிறோம், வீடு கட்டிட்டோம், எல்லாமே செய்கிறோம். அவங்களோட கஷ்டம்தான் இருந்தாலும் திருத்தி வாழ வைக்கிறோம். அவ்வளோதான் எங்களோட கடமையெல்லாம். இனிமேல் மென்மேலும் சிறப்பாக அமையணும்னா எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்தாச்சுன்னா நல்லபடியாக பலன் அளிக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது என் கையில். இதுவரையிலும் என் கையில் எதுவும் ஃபெயிலர் கிடையாது. நல்லபடியாக போயின்னு இருக்குது. 22வது வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல். எப்பவுமே ஏமாற்றல் வேலை எங்களுக்கு பிடிக்காது.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய், அப்படி தான் பேசுவோம். மற்றபடி எதுனா காணிக்க வச்சா கூட தூக்கி விசிறி அடிச்சிடுவோம். அது எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டோம், எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டோம். தனியாக வந்தால் மட்டும் குறி நடத்த மாட்டோம். அதாவது ரிப்போர்ட் பிரகாரம் தான் நாங்கள் எழுதி வாங்கிட்டு தான் ரிப்போர்ட் பிரகாரம் தான் எழுதி கொடுத்து நாங்கள் குறி நடத்துவோம். மற்றபடி அந்த நேம் போர்டெல்லாம் வந்து அகல் விளக்கு ஒளியில தான் எனக்கு தெரியும். மற்றபடி சாதாரணமாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த நிலைமைக்கு இருக்கும்போது யாராவது அசால்ட்டாக வந்தாங்கன்னா திருடு கண்டுபிடிப்போம். திருடு போச்சுன்னா காரு, இப்போ ஏற்கனவே ராணிப்பேட்டையில் அக்பர் பாஷான்ற ஒரு லாரியை கண்டுபிடிச்சி தந்திருக்கோம். போர்டு போட்டுக்கிட்டு காலில் விழணும் கையில் விழணுன்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. காலில் விழுந்தால் திட்டிடுவேன். மனசாட்சி.